எனவே இலகுவாக அமெரிக்கா நினைப்பது போன்று அவருடைய அணு செறிவூட்டக்கூடிய அந்த இடமாக இருக்கக்கூடிய ஃபோர்டெல்லை அழிப்பது என்பது அவ்வளவு இலகுவான காரியமாக இருக்கவே முடியாது. இந்த காணொலி பதிவு செய்யக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் உலகளவில் பேசப்படக்கூடிய மிக முக்கியமான விடயமாக மாறியிருப்பது GBU 57. இது குறித்தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் குறித்தான அந்த யுத்தம் குறித்து இப்பொழுது பேசுவது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதை நிறுத்திவிட்டு இந்த GBU 57 குறித்து பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அது என்னவாக இருக்கும் என்பதை தான் இந்த காணொலியை நான் முழுமையாக பார்க்க போகின்றோம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் bunger buster பாம். 15ல இருந்து 20 அடி கனம் இருக்கிற காங்கிரீட்டையும் ஈஸியா தகர்த்து உள்ள பாஞ்சு கடைசியா வெடிக்கிற தன்மை கொண்டது.
அமெரிக்கா கிட்ட இருக்கிறதுலே கேப்பபிளான ஒரு விமானம் இந்த குண்டுகளை கொண்டு போய் போறதுன்னா B-2 spirit மட்டும்தான். அமெரிக்கா கிட்ட இருக்கிறதுலயே மோஸ்ட் ஹெவியஸ்ட் பாம், அப்படி இல்லைன்னா அதிக பவர் கொண்ட bunger buster பாம்னு பார்த்தோம்னா MOP, massive ordnance penetrator பாம்னு சொல்லுவாங்க. ஈரான் கிட்ட இருக்கிறதுலயே safest uranium enrichment centre and nuclear ஃபெசிலிட்டினா Fordow nuclear ஃபெசிலிட்டியை சொல்லலாம். உலகத்திலேயே தரைக்கு கீழே, அதாவது வெளியில இருக்கக்கூடிய டேட்டாஸ் படி பார்த்தோம்னா பூமிக்கு அடியில ஒரு 350 அடிகளை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியா இது மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டியை இஸ்ரேல்னால தொட்டு கூட பார்க்க முடியாது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டம் வச்சு. சோ இது ரெண்டுத்தை பத்தி முக்கியமான தகவல்கள் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். அப்படி அந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டி அடிக்கணும்னா யாரால முடியும்?
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான அந்த போராட்டம் வந்து தொடர்ந்து வருகின்றது. பல பாதிப்புகளை இரண்டு தரப்பும் சந்திப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆயினும் அதிகமான பாதிப்பு இஸ்ரேலுக்கு என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அந்த நாட்டுடைய தலைநகரம் டெல் அவிவ் போன்ற பிரதேசங்கள் அதிகமாக பாதிப்படைந்துள்ளதாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அங்கிருந்து வரக்கூடிய காணொலிகளை பார்க்கும் பொழுது மனது பதபதைக்கின்றது. அந்த அளவுக்கு இதுவரைக்கும் வரலாற்று இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் அதிகமான தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கிறது. எதிர் தாக்குதல்களை நடத்துவதற்கு அவர்கள் யோசிக்குவதற்கு முன்பாகவே மீண்டும் பல தாக்குதல்களை தொடர்ச்சியாக ஈராக் வந்து செலுத்தி வருகின்றது. இந்த சூழ்நிலையில அமெரிக்க ஜனாதிபதி Donald trump ஒரே ஒரு ஆயுதத்தை கொண்டு குறிப்பாக ஈரானுடைய கொட்டத்தை அடக்குவதற்கான சந்தர்ப்பம், வாய்ப்பு எங்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது என்றதாக அவர் வந்து இப்பொழுது மாறுதட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி GBU 57 என்ற அந்த ஆயுதம் என்று என்ன என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது 13,600 கிலோகிராம் எடை கொண்ட ஒரே ஒரு குண்டுதான்.
அமெரிக்காவில் மாத்திரம்தான் இந்த குண்டு வந்து காணப்படுகின்றது. இந்த குண்டை, ஒரே ஒரு குண்டை வந்து எடுத்து செல்வதற்கு ஒரு தனி விமானம் தேவைப்படுகின்றது. B-2 விமானம், அதுவும் கூட அமெரிக்காவில் தான் காணப்படுகின்றது. அந்த ஒரு ஆயுதத்தை கொண்டு ஈரானுடைய ஒட்டுமொத்த அணு உலைகளையும் அணு திட்டங்களையும் அதில் அணு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களையும் அழிக்கக்கூடிய சக்தி இருக்கின்றதாம். இந்த ஒரு குண்டை வந்து கிட்டத்தட்ட பூமியில் செலுத்தும் பொழுது பூமிக்குள்ளாக 60 அடி ஆழத்துக்கு சென்று அதுக்கு பிறகு வெடிக்கக்கூடிய தன்மை கொண்டதுதான் இந்த BU-57 என்ற ஆயுதம். அதே நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் எப்படியாப்பட்ட ஒரு மலையாக காணப்படலாம், எப்படியாப்பட்ட ஒரு கான்கிரீட்டாக காணப்படலாம், எப்படியாப்பட்ட ஒரு டனலாக இருந்தாலும் சுரங்கமாக இருந்தாலும் கூட அதை அனைத்துமே தகர்த்து கொண்டு சென்று இலக்கை தாக்கக்கூடியதான் இந்த ஆயுதம். எனவே இந்த ஆயுதத்தை இப்பொழுது அமெரிக்கா கையில் எடுத்து இந்த யுத்தத்தை நிறைவு கொண்டு வருமா என்ற வகையில் தான் இப்பொழுது உலகளாவிய ரீதியில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஈராக்கை பற்றி நான் சொல்வதாக இருந்தால் இலங்கையோடு ஒப்பிட்டு சில ஒரு விஷயத்தை வந்து பேசலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையில் உமா ஓயா திட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த திட்டத்துக்கு முழுமையான ஆதரவு வழங்கியிருந்ததே இந்த ஈரான் நாடுதான். எனவே அங்கிருந்து தொழில்நுட்பவியலாளர்கள், அங்கிருக்கக்கூடிய வல்லுநர்களை கொண்டு வந்துதான், அதாவது மலைகளை குடைந்து சென்று அதற்குள்ளாக நீர் சென்று அதன் மூலமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றி மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்களாக இந்த உலகத்துக்கே காட்டியிருந்தார்கள். அதாவது குளங்கள் அமைப்பதில் நாங்கள் வல்லவர்கள் என்பதாக. ஒரு சாதாரண ஏதோ ஒரு சிறிய நாட்டிலேயே அவர்கள் குளங்கள் அமைப்பதில், அதே நேரத்தில் மலைகளை குடைந்து சென்று ஒரு டனல் அமைப்பதில் வல்லவர்களாக இருப்பார்களாக இருந்தால், தங்கள் நாட்டுடைய மிக முக்கியமாக இதயமாக பார்க்கப்படக்கூடிய அந்த அணு ஆயுதங்களை சாதாரணமாக வெறும் இவர்கள் தெரியக்கூடிய இடத்துல 60 அடி ஆழத்தில் மாத்திரமாக வைத்திருப்பார்கள் என்பதை இதன் மூலமாக நாங்கள் ஒப்பிட்டு தெரிந்து கொள்ளலாம். எனவே இலகுவாக அமெரிக்கா நினைப்பது போன்று அவருடைய அணு செறிவூட்டக்கூடிய அந்த இடமாக கூடிய ஃபோர்டெல்லை அழிப்பது என்பது அவ்வளவு இலகுவான காரியமாக இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்போடு தான் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஈராக்கினுடைய ஆன்மீக தலைவர் சொல்லியிருந்த விஷயம் வந்து, அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்சப் போவதில்லை, போர் ஆரம்பித்து விட்டது, இனி முடிவை தான் நாங்கள் காண்போம் என்பதாக. எனவே அதற்கு அவர் Donald trump சொல்லியிருந்த விஷயம் வந்து, உடனடியாக அணு ஆயுதங்களை ஈரான் வந்து கையெழுத்து விட்டு போர் நிறுத்தத்துக்கு வர வேண்டும், எந்த விதமான நிபந்தனைகளையும் இருக்கக்கூடாது என்பதாக வந்து சொல்லியிருந்தார் முன்னதாகவே. அதற்கு பதிலடியாகத்தான் இந்த ஆன்மீக தலைவர், ஈரானுடைய ஆன்மீக தலைவர் சொல்லியிருந்த விஷயம் வந்து, அப்படியெல்லாம் முடியாது, போர் ஆரம்பித்து விட்டது, இனி போர் போர் தான், இதில் ஒரு முடிவு காண்போம் என்பதாகத்தான் கிளம்பி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நாங்கள் வந்து இஸ்ரேல் பக்கம் சற்று சென்று பார்க்கும் பொழுது இஸ்ரேலியர்களும் அதிகமாகவே ஈரானை சீண்டியிருந்ததும் தீண்டியிருந்ததும் அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள் என்பதாக தான் இவ்வளவு காலமும் அவர்களுக்கு எதிராக பல்வேறு துன்பங்களை இன்னல்களை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் தாங்க முடியாது என்பதாகத்தான் கடந்த வியாழக்கிழமை இந்த யுத்தமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இப்பொழுது உலகமே இந்த இரு நாடுகளுடைய யுத்தத்தை கைவிட்டு விட்டு இப்பொழுது அதிகமாக பேசுவது what is the GBU 57.